ஆண்டவரே, உறவுகளை இழந்திருக்கிற அத்தனை பேருக்கும் ஆண்டவர் ஆறுதலை கொடுங்க. உறவுகளை காணாமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற எல்லாருடைய உறவுகளை ஒன்று சேர்ப்பீராக. ஆண்டவரே, எங்க இந்தியா தேசத்துல இருந்து இலங்கைக்கு வேண்டிய மட்டும் ஆண்டவரே உதவி செய்ய ஆண்டவரே பிரதம மந்திரியோடு கர்த்தர் பேசுங்க. எங்க தமிழ்நாட்டிலிருந்து நல்ல பங்கு அனுப்ப கர்த்தர் எங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சரோடு பேசுங்கப்பா. ஆண்டவரே உ- உதவி செய்யுங்க ஆண்டவரே. அது சென்னையும் ஆண்டவரே அப்பா கடற்கரை கிராமங்களையும் தாக்கும் என்று சொல்லி இருக்கிறாங்களே ஆண்டவரே, பாண்டிச்சேரி அப்பா அது அருகில் ஒட்டி இருக்கிற ஒவ்வொரு மாவட்டங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டவரே கடற்கரை மீனவ குடும்பங்களை ஆண்டவரே கடற்கரை கிராமங்களை கர்த்தர் காப்பாற்றுவீராக. என் ஆண்டவரே, என் ரட்சகரே, உம்முடைய கண்களிலே நிச்சயமாய் எங்களுக்கு தயவு கிடைக்கும் அப்பா. உங்க பாதத்தில் அண்டி கிடக்கிறையா ஆண்டவரே, உங்க பாதத்தில் அண்டி கிடக்கிறோம் ஆண்டவரே. நாய் கூட இன்னொரு நாய் செத்துட்டு அழுகுது ஆண்டவரே. பூனை கூட இன்னொரு பூனை செத்துட்டா பக்கத்துல மோப்பம் முடிச்சு அழுகுது. நாங்க மனுஷன் உங்க சாயல் ஐயா, நாங்க உங்க சாயல் அப்பா. ஆண்டவரே, உங்க ரூபத்தின்படி உங்க சாயலின்படி சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு உறுப்பு துன்பப்பட்டா மற்ற எல்லா உறுப்பு துன்பப்படணும்னு எழுதி இருக்குதே. இலங்கைக்கு இறங்குங்கப்பா, உம்முடைய கண்களில தயவு கிடைக்கட்டும். இறையாதே, காற்றையும் கடலையும் அமர்த்தின என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே அப்பா. சீஷர்கள் கேட்டாங்க, நாங்கள் மடிந்து போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உயிரை கையில பிடிச்சி குச்சி உயிராய் கிடக்கிற ஏராளமான இலங்கை வாழ் மக்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா, ஒரு அற்புதத்தை செய்யுங்க. ஒருவேளை இன்னைக்கு இந்த லைவ் ஆண்டவரே இலங்கையில யாரும் பார்க்காம இருக்கலாம், கரண்ட் கட்டா இருக்கலாம். ஆனா பரலோகம் பார்க்குது ஆண்டவரே, பரலோகம் பார்க்கிறது ஆண்டவரே. நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பெலனுள்ளதே. ரிகமா லேதோனோ ரோகட தானா. பரலோகத்தின் தெய்வமே இரக்கம் பாராட்டுங்க. உம்முடைய சீஷர்களை எப்படி காப்பாற்றி கொண்டு வந்தீங்களோ அதே போல ஆண்டவரே எங்கள் இலங்கை தேசத்தின் மக்களுக்காக நாங்கள் பரிதபிக்கிறோம். கர்த்தர் இறங்குவீராக இயேசுவின் நாமத்தினாலே.